முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு புரட்டாசி 2025 முதல் நாள் பெருமாளை எந்த நேரத்தில் எப்படி வழிபட வேண்டும்? பகவத்கீதையில் கிருஷ்ணர் மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கின்றேன் என குறிப்பிடுகின்றோம். அந்த மார்கழி மாதத்திற்கு இணையான மிகவும் அற்புதமான மாதம் தான் புரட்டாசி மாதம். புரட்டாசி மாதத்தில் பெருமாள் வழிபாடு, முன்னோர் வழிபாடு, அம்பிகை வழிபாடு ஆகியவற்றை மேற்கொள்வதால் வாழ்வில் இருக்கும் அனைத்து விதமான துன்பங்கள் இருந்து விடுபட முடியும். புரட்டாசி மாதம் பிறப்பன்று பெருமாள் வழிபாட்டினையும் விரதத்தையும் எப்படி துவங்க வேண்டும், புரட்டாசி மாதத்தில் எப்படி வழிபட்டால் பெருமாளின் அருளை பெறலாம் என்பதை தெரிந்து கொள்ளலாம். புரட்டாசி வழிபாட்டை துவங்குவதற்கான சரியான நேரம் எது என்பதை தெரிந்து கொண்டு அந்த நேரத்தில் விரதத்தை துவங்குவது மிகவும் சிறப்பானதாகும். புரட்டாசியில் பெருமாள் வழிபாடு ஏன்? பெருமாளை வழிபடுவதற்கு ஏற்ற மாதங்களாக சில மாதங்கள் குறிப்பிடப்படுகின்றன. இவற்றில் மார்கழிக்கு அடுத்தபடியாக மிகவும் சிறப்புக்குரிய மாதமாக கருதப்படுவது புரட்டாசி மாதமாகும். தமிழ் மாதங்களில் ஆறாவது மாதமாக வரக்கூடிய புரட்டாசி மாதம் புதன் பகவானின் ஆதிக்கம் அதிகம் நிறைந்த மாதமாகும். அதனால்தான் புதனுக்குரிய அதிபதியான பெருமாளை புரட்டாசி மாதத்தில் வழிபடுகின்றோம். புரட்டாசி மாதத்தில் பெருமாளை வழிபடுவதால் நம்முடைய துன்பங்கள், பாவங்கள் அனைத்தும் நீங்கி நன்மைகளும் புண்ணியங்களும் அதிகம் பெற முடியும். இந்த மாதத்தில் வழிபடுவதால் பெருமாள் அனைத்து நலன்களும் நமக்கு அருள்வார் என சொல்லப்படுகிறது. அந்த வகையில் புரட்டாசி 2025 சிறப்புகள். இந்த ஆண்டு புரட்டாசி மாதம் செப்டம்பர் 17ஆம் தேதியன்று பிறக்கிறது. இந்த ஆண்டு மிகவும் சிறப்பாக பெருமாளுக்குரிய புரட்டாசி மாதம் பெருமாள் வழிபாட்டுக்குரிய புதன்கிழமை மற்றும் ஏகாதசி திதி இணைந்து வரும் நாளில் பிறக்கிறது. இது கூடுதல் சிறப்புடையதாகும். இதனால் புரட்டாசியின் முதல் நாள் வழிபாடே மிகவும் சிறப்புடையதாக கருதப்படுகிறது. புரட்டாசி மாத பிறப்பு, புதன்கிழமை, ஏகாதசி ஆகியவை இணைந்து வரும் நாளில் பெருமாளை வழிபடுவது 3 மடங்கு பலனை தரக்கூடிய சிறப்பு மிகுந்த நாளாகும். புரட்டாசி மாதத்தில் விரதம் இருந்து பெருமாளின் அருளை பெற வேண்டும் என்பவர்கள் முதல் நாளில் எந்த நேரத்தில் எப்படி விரதத்தை துவங்க வேண்டும் என்பதை தெரிந்து கொள்வோம். புரட்டாசி வழிபாட்டை துவங்கும் முறை. புரட்டாசி மாத வழிபாட்டினை துவங்குவதற்கு முந்தைய நாள் செவ்வாய்க்கிழமை அன்று வீட்டை சுத்தம் செய்ய முடியாது என்பதால் திங்கட்கிழமையே வீட்டை சுத்தம் செய்து வைத்து விடலாம். அப்படி முடியாதவர்கள் புதன்கிழமை காலை சுத்தம் செய்து வீட்டில் உள்ள பெருமாளை படத்தை துடைத்து துளசி மாலை அணிவித்து சந்தனம் குங்குமம் வைத்து அலங்கரித்து வைக்க வேண்டும். வாழைப்பழம், வெற்றிலைப்பாக்கு, கற்கண்டு, பால், துளசி தீர்த்தம் ஆகியவற்றை பெருமாளுக்கு நெய்வேத்தியமாக படைத்து எளிமையாக வழிபடலாம். முடிந்தவர்கள் பானகம், சுண்டல், வடை, சர்க்கரை பொங்கல் போன்றவற்றையும் படைத்து வழிபடலாம். என்ன மந்திரம் சொல்ல வேண்டும்? புரட்டாசி மாதத்தில் முதல் நாளில் பெருமாளுக்கு உகந்த ஓம் நமோ நாராயணாய நமக, ஓம் நமோ நாராயணாய நமக என்ற மந்திரத்தை 108 முறை சொல்லி வழிபடலாம். பெருமாளுக்குரிய மந்திரங்கள் என்ன தெரிகிறதோ அதை சொல்லி வழிபடலாம். விஷ்ணு சகஸ்ரநாமம் படித்து வழிபடலாம். அல்லது பெருமாளுக்கு பிரியமான 4000 திவ்ய பிரபஞ்ச பாடல்கள், நாராயணியம் உள்ளிட்ட மந்திரங்களை சொல்லி வழிபடலாம். இது எதுவும் தெரியாதவர்கள் எளிமையாக நாராயணா நாராயணா மந்திரத்தையும் ராமநாமத்தையும் மட்டும் கூட சொல்லி வழிபடலாம். தீப தூப ஆராதனை காட்டி புரட்டாசி மாதத்தில் பெருமாளின் அருளுடன் மகாலட்சுமியின் அருளும் சேர்ந்து கிடைக்க வேண்டும் என வேண்டிக் கொண்டு வழிபட வேண்டும். புரட்டாசி மாத வழிபாட்டை துவங்குவதற்கான நேரம். புரட்டாசி மாதம் இந்த ஆண்டு வேலை நாளான புதன்கிழமையில் துவங்குவதால் முடிந்தவர்கள் காலையிலே வழிபாடு செய்து விரதத்தை துவங்கி விடலாம். முடியாதவர்கள் மாலையில் கூட பெருமாள் வழிபாட்டினை செய்து கொள்ளலாம். வழிபாடு துவங்குவதற்கான நேரம் காலை 6 முதல் 7:20 வரை, காலை 9:10 முதல் 10:20 வரை, மாலை 6 மணிக்கு மேல் தளிகை இடுவதற்கான நேரம் பகல் 12:30 முதல் 1:20 வரை. இந்த நேரத்தில் நீங்கள் வழிபடலாம். இப்படி புரட்டாசி மாதத்தில் நாளைக்கு பிறக்கிறது. எல்லோரும் வழிபட்டு பெருமாளின் அருளை பெற வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு பதிவை நிறைவு செய்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.